Ramadoss வந்து திண்டிவனத்தில் இந்த ஓவர் பிரிட்ஜ் கீழேன்னு சொல்லுவாங்க, அங்கே வந்து ஒரு கிளினிக் ஆரம்பித்த போது ஐந்து ரூபாய்க்கு மூன்று ரூபாய்க்கெல்லாம் வைத்தியம் பார்த்துருக்காரு. அப்போ ரொம்ப சின்ன கிளினிக். அந்த கிளினிக்கில் அவர் இருந்த போதே இந்த சுசீலா அங்கே வந்து சேர்ந்துட்டாங்க. நர்ஸுன்னு பேர் எல்லா வேலையும் செய்வாங்க. ஆரம்பத்தில் வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக கிளினிக் திறக்கிறது மட்டும் இருந்து உட்காந்துருவாங்களாம். அதுக்கப்புறம் ராமதாஸ் எப்போ கிளினிக் விட்டு போகிறாரோ அது வரலாம் அவர் இருப்பாராம். அதுக்கப்புறம் ராமதாஸ் வீட்டோடய கூட வீடு வரலாம் போய் வீட்டில் போய் பேசிட்டு கூட வருவாங்க. இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ராமதாஸோடய அவங்க ஐக்கியம் ஆயிட்டாங்க. சாதாரண நர்ஸுங்கிறத தாண்டி ரொம்ப டெடிக்கேட்டடாக இருந்திருக்காங்க. அதில் இவருக்கு வந்து ஒரு பிரியம் ஏற்பட்டு போயிடுச்சு. இந்த பிரியம் வந்து மெதுவாக வந்து இந்த பெண்ணை தன் வாழ்க்கையில கூடயே வச்சுக்கணும் அப்படிங்கிற லெவலுக்கு போயிடுச்சு அவருக்கு. ஏன்னா ரொம்ப விசுவாசமாக அவங்க இருந்திருக்காங்க. அதனால ஐயாவுக்கு ரொம்ப பிடிச்சி போய் அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து இவங்க நம்ம வாழ்க்கை துணைவியாக வரட்டும் அப்படிங்கிற லெவலுக்கு அது போயிடுச்சு.
ஏன் இவ்வளவு காலமும் இந்த தகவலை அவர் மறைச்சு வச்சிருந்தா நினைக்கிறீங்க? ஏன்னா இப்போ நம்ம தலைவர்களுக்கு வந்து இரண்டு மனைவி அப்படிங்கிறது ஒன்றும் புதுசு கிடையாது. வந்து எம்ஜிஆர், கருணாநிதி இருந்து ஆரம்பிச்சு எல்லாத்துக்கும் இரண்டு மனைவிகள் இருந்திருக்காங்க. அவங்க அதை வெளிப்படையாகவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வந்து அப்படி இருக்கும்போது ராமதாஸ் இந்த விஷயத்தை ஏன் சொல்லாமல் இவ்வளவு நாள் மறைச்சு வச்சிருந்தாரு?
ராமதாஸை பொறுத்தவரை சுசீலாக்கு இஷ்யூஸ் கிடையாது. சுசீலாவுக்கும் அப்புறம் அவங்க பெண் வழியில் வந்த பசங்களுக்கும் பேரன்களுக்கும் எல்லாருக்கும் ஈக்குவலாக சொத்து எழுதிக்கணும்னு நினைக்கிறாரு. அன்புமணி அதெல்லாம் விருப்பப்படலை. ஏற்கனவே எல்லாம் கொடுத்தாச்சு போறோம், இன்னும் கொடுக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கான், செட்டில் பண்ணணும்னு ராமதாஸ் நினைக்கிறாரு. இவர் ஒத்துக்கலை. சுசீலாவுக்கு அரசியல் நல்லா தெரியுமா. அவங்க ஒரு சாதாரண நர்ஸாக இருந்தாலும் ஐயாவோட பழகி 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 போய் நிறைய விஷயங்கள் தெரியுமா. தருமபுரியில் சௌமியா ஜெயிப்பாங்கன்னு சொன்னாங்க. ஜெயிச்சிருவாங்க, ஏன்னா அது வந்து அன்புமணியோட இடம், அது அன்புமணி ஏற்கனவே ஜெயிச்ச இடம் அது, அதனால ஜெயிச்சிருவாங்க சொல்லி சுசீலா அடிக்கடி சொன்னாங்களாம். ரொம்ப சந்தேகம்னாங்களாம்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் சமீபத்தில் அவரது மனைவி சரஸ்வதியுடன் அறுபதாவது திருமண நாளை சைலாபுரத்தில் கொண்டாடினார். இந்நிலையில் இப்போது அவரது இணையர் சுசீலாவுடன் ஐம்பதாவது மண நாளை கொண்டாடிய புகைப்படங்கள் வெளியாகி பாமக வட்டாரத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளன. உண்மையில் என்ன நடக்கிறது? இது தொடர்பாக நம்முடன் விவாதிக்க இருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் வி சந்திரசேகரன். அவருடன் பேசலாம். வணக்கம்.
வணக்கம். அதாவது ராமதாஸுடைய நெடிய அரசியல் வாழ்க்கையை எடுத்துக்கிட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வன்னியர் சங்கம் துவங்கினார். அதுக்கு முன்னாடிலேருந்து அவர் வந்து வெவ்வேறு போராட்டங்கள் இருக்கார். அதுக்கப்புறம் எண்பத்தி ஏழில் இடஒதுக்கீடு போராட்டம், எண்பத்தொம்போதில் பாட்டாளி மக்கள் கட்சி துவங்கப்பட்டது. இப்படி அவருடைய அரசியல் வாழ்க்கையில் பல போராட்டங்களை சந்தித்தவர் இன்று வரை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் முதல் முறையாக அவர் வாழ்க்கையில் முதல் முறையாக குடும்பத்தில் ஒரு பெரிய போராட்டத்தை சந்திக்கிறார். மகன் மூலியமா அந்த போராட்டம் வந்து இன்று வரை தொடர்கிறது. அது வெவ்வேறு ரூபத்தில் போய்கொண்டே இருக்கிறது. இப்போ உங்க கேள்விக்கு வரேன். இந்த சுசீலா என்பவர் வந்து ராமதாஸ் வந்து திண்டிவனத்தில் இந்த ஓவர் பிரிட்ஜ் கீழுன்னு சொல்லுவாங்க, அங்கே வந்து ஒரு கிளினிக் ஆரம்பித்த போது ஐந்து ரூபாய்க்கு மூன்று ரூபாய்க்கெல்லாம் வைத்தியம் பார்த்துருக்காரு. அப்போ ரொம்ப சின்ன கிளினிக். அந்த கிளினிக்கில் அவர் இருந்த போதே இந்த சுசீலா அங்கே வந்து சேர்ந்துட்டாங்க. அந்த சுசீலாவுக்கு முன்பாக காவேரி பக்கம் வேலாயுதம், செல்வம், திருநாகரசு போன்றவர்கள்லாம் அங்கே வேலை பார்த்துருக்காங்க எங்கே அந்த கிளினிக்கில். அதுக்கப்புறம் இவங்க வந்திருக்காங்க, சுசீலா வந்திருக்காங்க, நர்ஸாக வந்திருக்காங்க. நர்ஸுன்னு பேர் எல்லா வேலையும் செய்வாங்க. ஆரம்பத்தில் வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக கிளினிக் திறக்கிறது மட்டும் இருந்து உட்காந்துருவாங்களாம். அதுக்கப்புறம் ராமதாஸ் எப்போ கிளினிக் விட்டு போகிறாரோ அது வரலாம் அவர் இருப்பாராம். அதுக்கப்புறம் ராமதாஸ் வீட்டோடையே கூட வீடு வரலாம் போய் வீட்டில் போய் பேசிட்டு கூட வருவாங்க. இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ராமதாஸோடய அவங்க ஐக்கியம் ஆயிட்டாங்க. ஒரு நர்ஸு, ஒரு பணிப்பெண் அப்படி இல்லாமல் அவங்களோடய ஐக்கியமாகி அவங்க வீட்டுக்கெல்லாம் போய் வர்றது அப்படின்னு சின்ன பொண்ணாந்தத்துலேருந்து அவங்களுக்கு ஓரளவு நர்சிங் விஷயங்கள்லாம் தெரியும். கோர்ஸ் படித்தாங்களாங்கிறது தெரியாது. ஸோ இந்த பழக்கம் வந்து நைன்டீன் செவன்ட்டீஸ்க்கு முன்னாடியே ஆரம்பிச்சாச்சு. ராமதாஸுக்கும் சுசீலாவுக்கும் ஏற்பட்ட நட்பு நட்பு பழக்கம் எல்லாம் இது ரொம்ப விசுவாசமாக இருந்திருக்காங்க. சம்பளத்தை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் அப்படியே லீவே போடாத எப்போ பார்த்தாலும் ராமதாஸோடய இருப்பாங்களாம். டோக்கன் ஆயா அப்படின்னு பேர் வைப்பாங்களாம். அங்கே உள்ள லோக்கல் ஆளுங்கள்லாம் அவங்கள டோக் என்ன டோ அவங்க தான் வந்தோன்னு விறுவிறுன்னு பத்து பேர் உட்காந்தாங்க, எல்லாரும் டோக்கன் கொடுப்பாங்களாம். டோக்கன் ஆயா சின்ன வயசுலேயே அவங்கள்ட்ட ஆயான்னு சொல்லுவாங்களாம். டோக்கன் ஆயா வந்துருச்சு அப்படிம்பாங்களாம். ஸோ இப்படி எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு ஒருத்தருமே போன உடனே ராமதாஸ் எப்போ வராரோ இல்லை தெரியல, எல்லாருக்கும் உட்காந்துருக்கும் எல்லாருக்கும் டோக்கன் கொடுத்துருவாங்களாம். அப்படித்தான் நான் வந்து அவங்களுடைய நட்பு ஆரம்பிச்சிருக்கு. அந்த நட்பு ஆரம்பித்து காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆயிருக்குன்னா ரொம்ப நெருக்கமாயிடுச்சு. பல நேரங்களில் கிளினிக்கில் யாரும் வராத போது ஐயாவோட உட்காந்து ரொம்ப நேரம் அரட்டை அடிப்பாங்க, பேசுவாங்க. அப்புறம் ஐயா வந்து வெளியூருக்கெல்லாம் போவாங்களாம். பக்கத்தில் உள்ள கிராமங்களுக்கெல்லாம் போய் சில நாட்கள் பக்கத்தில் உள்ள வன்னியர் சொந்தங்களுக்கெல்லாம் போய் வைத்தியம் பண்ணுவாங்களாம். வயசானவங்கெல்லாம் வைத்தியம் பண்ணுறதுக்காக போவாங்களாம். அப்போ கூடயே இவங்களும் போவாங்களாம். அந்த மாதிரியும் ஐயாவோட சேர்ந்து ட்ராவல் பண்ணுவாங்க போல இருக்கு. ஒரு சாதாரண நர்ஸுங்கிறத தாண்டி ரொம்ப டெடிக்கேட்டடாக இருந்திருக்காங்க. அதில் இவருக்கு வந்து ஒரு பிரியம் ஏற்பட்டு போயிடுச்சு. இந்த பிரியம் வந்து மெதுவாக வந்து இந்த பெண்ணை தன் வாழ்க்கையில் கூடயே வச்சுக்கணும் அப்படிங்கிற லெவலுக்கு போயிடுச்சு அவருக்கு. ஏன்னா ரொம்ப விசுவாசமாக அவங்க இருந்திருக்காங்க. அதனால ஐயாவுக்கு ரொம்ப பிடிச்சி போய் அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து இவங்க நம்ம வாழ்க்கை துணைவியாக வரட்டும் அப்படிங்கிற லெவலுக்கு அது போயிடுச்சு.
பார்த்தீங்கன்னா சமீபத்தில் அவங்க அறுபதாவது திருமண நாள் கொண்டாடிருக்காங்க சரஸ்வதியோட, இவங்களோட ஐம்பதாவது திருமண நாள் கொண்டாடிருக்காங்க. அப்படின்னா ஒரு பத்து வருஷம் கேப்னு நினைக்கிறேன். அவங்க கல்யாணம் முடிஞ்சு ஒரு பத்து வருஷத்துக்கு பிறகு இவங்களுக்குள்ள இது ஒரு திருமணம் அவங்க வந்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
பட்டு நீங்கள் இவ்வளோ நாளும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தகவல் வந்து பத்திரிகையில் அப்பப்போ கிசு கிசுவாக வந்தது, இப்படி ராமதாஸுக்கு வந்து இரண்டாவது மனைவி இருக்காங்க அப்படின்னு சொல்லி வந்து அது ஒரு செவிலியர் அப்படின்னு வந்தது வந்து. ஆனால் இப்போ தான் அதிகாரபூர்வமாக அவங்க பேர் சுசீலான்னு வந்திருக்கு.
ஆமாம்
அந்த ஃபங்க்ஷன்லாம் வந்து சுசீலாவோட குடும்பத்தினர்லாம் கூட கலந்துருக்காங்க வந்து.
ஆமாம்.
அந்த வீடியோக்களெல்லாம் அதை பார்க்க தெரியுது வந்து. இப்போ இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் வந்து அந்த அவங்களோட சமூகம் பின்னணி என்ன அப்படிங்கிற சம்மந்தமாக பல்வேறு தகவல்கள் வெளியாகுது வந்து.
ஆமாம்
ஏன்னா அவர் குறிப்பாக வந்து நாடக காதல்னு ராமதாஸ் ஒரு விஷயத்தை சொன்னாருங்கிறத ஒட்டி அவர் ஒரு காதல் இருந்திருக்காரு, அவரும் பிற சமூகத்தை சார்ந்தவங்க அப்படின்னுங்கிற எல்லாரும் சொல்கிறாங்க.
ஆமாம் ஆ
ஆனால் என்ன சமூகத்தை சார்ந்தவங்க அப்படிங்கிற சம்மந்தமாக பல்வேறு விதமான கருத்துக்கள் உள்ளது. உங்களுக்கு தெரியுமா உண்மையிலே அவங்க என்ன சமூகத்தை சார்ந்தவங்க?
இல்லை, நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, மீடியாவில் வந்த ரிப்போர்ட் வந்து அவங்க தலித் சமுதாயத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு ஒரு செய்தியை எல்லா இடத்துலையும் சுற்றிட்டு இருக்கு. உண்மை என்னென்னா அவங்க தலித் சமுதாயத்தை சேர்ந்தவங்க இல்லை, அவங்க ஆசாரி வம்ச ஆசாரி சமூகத்தை சேர்ந்தவங்க. அதாவது விஸ்வகர்மான்னு சொல்லுவாங்க. இந்த விஸ்வகர்மா சமூகத்தை சேர்ந்தவங்க அவங்க. அவங்க வந்து தலித் கிடையவே கிடையாது. அது வந்து அவங்களோட ஐயாவோட பழகின எல்லாருக்கும் தெரியும். ஐயாவோட ரொம்ப க்ளோஸாக ரொம்ப வருஷம், கிட்டத்தட்ட முப்பது வருஷம் க்ளோஸாக இருந்த பல பேருக்கு, நட்ராஜன் ஒருத்தர் இருந்தார், ரொம்ப வருஷம் ஐயாவோட ஒரு முப்பது வருஷம் மே மேலே பழகி அவருக்கெல்லாம் தெரியும். ஏன்னா அவரெல்லாம் வந்து சுசீலா வீட்டுக்கு போனவர். அதனால் எல்லாருக்குமே தெரியும் அவங்க வந்து தலித் கிடையவே கிடையாது. ஆனால் அப்படி வந்து இங்கே தவறான தகவல் பரவிடுச்சு. அவங்க சமீபத்தில் கூட விஸ்வகர்மாக்காக ஒரு சங்கம் அமைச்சிருக்காங்க. அவரை இந்த சுசீலா போன்ற ஒரு சிலர்லாம் சேர்ந்து இந்த ஆசாரிகள் இந்த சமூகத்துக்கு யாரும் கவனிக்கப்படாமல் இருக்குது தமிழ்நாட்டில், இந்த சங்கத்துக்கு நம்ம பல காரியங்கள் செய்யணும்னு அவங்கெல்லாம் பேசி, அதுக்கப்புறம் அந்த சங்கத்துக்கு இவங்களுக்கு வயசாயிடுச்சுங்கிறதுனால இவங்க அதுக்கு கௌரவ தலைவராக போய் அவங்களோட இன்விடேஷன் கூட எல்லாருக்கும், அவங்க சங்கத்தில் உள்ள எல்லாருக்கும் நம்ம இந்த காரியங்கள்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறாப்புல எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. அதனால் அவங்க வந்து இப்பயும் வந்து திண்டிவனத்தில் உள்ள விஸ்வகர்மா சங்கத்துக்கு அவங்க வந்து கௌரவ தலைவராக தான் இப்போ வரல இருக்காங்க, இன்னி வரல இருக்காங்க. இன்னும் இந்த சங்கத்து ஆக்டிவிட்டீஸ்லாம் ஈடுபடுறாங்க. சங்கத்து ஆளுங்கெல்லாம் தனிப்பட்ட முறையில் அவங்கள வந்து பார்த்துட்டு போகிறாங்க.
ஏன் இவ்வளோ காலம் இந்த தகவலை அவர் மறைச்சு வச்சிருந்தா நினைக்கிறீங்க? ஏன்னா இப்போ நம்ம தலைவர்களுக்கு வந்து இரண்டு மனைவி அப்படிங்கிறது ஒன்றும் புதுசு கிடையாது வந்து. எம்ஜிஆர், கருணாநிதி இருந்தா ஆரம்பிச்சு எல்லாத்துக்கும் இரண்டு மனைவிகள் இருந்திருக்காங்க. அவங்க அதை வெளிப்படையாகவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க வந்து. அப்படி இருக்கும்போது ராமதாஸ் இந்த விஷயத்தை ஏன் சொல்லாமல் இவ்வளோ நாள் மறைச்சு வச்சிருந்தாருன்னு?
இல்லை, மறைச்சி வச்சுதான் கூட அவருக்கு ஏதோ ஒரு சங்கடங்கள்ங்க. என்ன சங்கடம்னு தெரியல. ஏன்னா இதற்கு வந்து அந்த சரஸ்வதி குடும்பத்தினர் இருக்காங்கல்ல, சரஸ்வதிக்கு மூணு பிள்ளைகள், அன்புமணி, ஸ்ரீகாந்திமதி, கவிதா. எல்லாருக்குமே இஷ்யூஸ் இருக்குது. அன்புமணிக்கு மூணும் பெண்கள், ஸ்ரீகாந்திமதி மூன்றும் பையன்கள், கவிதாவுக்கு ரெண்டும் பையன்கள். ஸோ இது பெரிய ஃபேமிலி, அதுக்கெல்லாம் பேர குழந்தைகள் அப்படி ஆயிடுச்சுனால அவங்க ஆரம்பத்திலேயே சரஸ்வதி ஃபேமிலி இருக்காங்கல்ல, அவங்க அவங்க பிள்ளைகள் எல்லாருமே சரி ஆரம்பத்துலேருந்து இந்த உறவை விரும்பவே இல்லை, இவங்க ஏற்கவே இல்லை. மற்ற சில தலைவர்களுடைய ரெண்டாவது ஒய்ஃபு தேர்ட் ஒய்ஃப் அப்படின்னா அங்கே ஒரு காம்ப்ரமைஸ் ஆகிடுச்சு சில வருஷங்களில். மற்ற கட்சிகளையும் நிறைய நடந்திருக்கு, இதெல்லாம் காம்ப்ரமைஸ் ஆகிடுச்சு. ஆனால் இங்கே காம்ப்ரமைஸ் ஆகலை. இவங்கெல்லாம் கட்டோட ஐயாவோட இந்த விஷயத்தை அவங்க ஏற்றுக்கவே இல்லை. ஐயா சொல்றது எல்லாத்தையுமே ஏற்றுக்கிறாங்க, ஆனால் அவங்க இதை ஏற்றுக்கவே இல்லை ஆரம்ப காலத்துலேருந்து. அதாவது அன்புமணி வந்து காலேஜ் படிக்கும்போது, அது மாதிரி ஸ்கூல் படிக்கிற காலத்துலேருந்து ஆரம்பித்து இன்னி வரை இந்த உறவை அவங்க ஏற்றுக்கவே இல்லை. காரணம் வந்து அவங்க ரொம்ப தலையிடுறாங்க, மெதுவாக அவங்க தலையிட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு நிறைய தெரிஞ்சு போச்சு. சொல்லப்போனால் இந்த கொரோனா காலம் நடந்ததில்ல, ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருபது பத்தொம்போது அந்த காலத்தில் முழுக்க முழுக்க ராமதாஸ் அவர்கள் வந்து அங்கே தான் இருந்தாங்களாம்.
இருபது.
கொரோனா பீரியடில் முழுக்க மருத்துவரையா அங்கே தான் இருந்தாராம். எப்பயாவது தான் இங்கே வருவாராம். ஆனால் ஒரு முறை கூட சுசீலா வந்து இங்கே வரமாட்டாங்களாம். அவங்களுக்கும் சரஸ்வதிக்கும் பெரிய பேச்சுவார்த்தையெல்லாம் ஒன்றுமே கிடையாது, வந்ததே இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. அவங்க வர்றது ரொம்ப ரொம்ப அபூர்வங்கிறாங்க. அந்த மாதிரி வந்தது. அதே மாதிரி இவங்களும் சரஸ்வதி அங்கே போனது கிடையாது. அது வந்து என்ன, பிள்ளைங்களுக்கு யாருக்குமே பிடிக்கல, அதனால் நீ வராத அப்படின்னு சொல்லிட்டாரு. இவர் மட்டும் அங்கே போய் பா அந்த அக்ரிமெண்ட்டுக்கு வந்துட்டாங்க. நீ வேணால் போய் பார்த்துருவாங்க, நீங்கள் போய் பார்த்துருவாங்க, ஆனால் அவங்க இங்கே வரக்கூடாது, அந்த அந்த இதுவே வேண்டாம் அப்படின்னு. ஆனால் இப்போ சமீபத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா, இவருக்கு வந்து பிள்ளைங்களுடைய விருப்பத்தை தாண்டி ராமதாஸ் வந்து டஃப் பர்சன், அந்த வந்து இந்த விஷயத்தில் பிள்ளைங்க சொல்றது மீறி அவரால் செயல்பட முடியல. உங்கள் கேள்விக்கு பதில் இதுதான். அவரால் வந்து பிள்ளைங்களுடைய விருப்பத்துக்கு மாறாக வந்து செயல்பட்டு, ஆமாம் எனக்கு அவங்க இன்னொரு செக என்னுடைய இரண்டாம் மனைவி தான், அவங்களும் இருப்பாங்க, அவங்க பேச்சையும் கேட்கணும் அப்படிங்கிறப்ப உறுதியாக அவரால் சொல்ல முடியல. ஏன்னா அந்த குடும்பத்தில் குழப்பம் வேண்டாம்னு சொல்லி அது அமைதியாகவே இருக்கட்டும், அது தெரிந்தும் தெரியாமலும் இருக்கட்டும், அதுங்க நம்ம பிரச்சனை பண்ண வேணாம் அப்படின்னு நினச்சி அவர் ஆரம்பத்துலேருந்தே அந்த விஷயத்தில் வந்து அவருக்கு ஒரு சின்ன குழப்பம் இருக்குது, இது வந்து குடும்பத்தில் அனாவசியமாக பிரச்சனைகள் உண்டாகும் அப்படின்னு. அதனாலேயே அவர் வந்து அதை அந்த விஷயத்தை வந்து வேண்டாம் வேண்டாம் தள்ளி போட்டு அதுக்கப்புறம் ஒரு வித ஒரு கட்டத்தில் வந்து அது அமைதியாகவே அப்படியே தனியாக போயிடுச்சு.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் வந்து பாமக கட்சியில் வந்து உட்கட்சி பூசல் வந்து பெரும் பிரச்சனையாக உருவாகிருக்கு, வந்து ஒரு உச்சகட்டத்தை எட்டியிருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்
அப்பாவுக்கும் மகனுக்கும் இடையில வந்து இவர் அவரை கட்சி விட்டு நிற்கிறது, அவர் இவரை கட்சி விட்டு நிற்கிறது அப்படின்னு சொல்லி வந்து இப்போது இந்த தகவல் வெளியான பிறகு சிலருக்கு சந்தேகம் கிளப்புறாங்க, உண்மையிலேயே அந்த உட்கட்சி பூசல் தந்தை மகனுக்கு நடந்த அந்த உட்கட்சி பூசலுக்கு பின்னாடி இதுதான் இருக்கோ அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம். இல்லை, அதுதான் இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. அன்புமணி எந்த விஷயத்தில் வெளிப்படையாக வெளியில் வரலன்னு அப்படின்னா, நான் என் த இப்போ ராமதாஸ் டாக்டர் ராமதாஸ் என்ன சொல்கிறாரு, நான் சொல்லும் செயல் தலைவர்னு ஏற்றுக்கோ, அதுவும் இல்லை எனக்கு ஒரு தொண்டனா கூட நீ ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்லு, தொண்டனா கூட நான் ஒர்க் பண்ண தயாராக இருக்கேன்னு சொல்லு. ஏன் முரண்டு பிடிக்கிறேன்? நான் தானே இந்த இன்ஸ்டியூ இந்த இவ்வளோ பெரிய அமைப்பை தொண்ணூத்தாறாயிரம் கிராமங்களை சுற்றி சுற்றி வளர்த்தது நான் தானே, நான் தானே இவ்வளோ தூரம் வளர்த்தேன். பஸ்ஸு போக முடியாத இடத்துக்குலாம் போயிட்டு வந்தேன். அப்போ இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வளர்த்த ஒரு ஸ்தாபனத்தையும் உன் கையில் நான் எப்படி கொடுக்க முடியும்? அதனால் நான் இருக்கும் வரை நீ செயல் தலைவராக இரு, சொன்ன பேச்சு கேளு அப்படி அப்படின்னு ராமதாஸ் சொல்கிறது பாருங்க. அதை இவங்க ஏற்க தயாராக இருக்கேன்னா அன்புமணி தரப்பில் என்ன சொல்லப்படுதுன்னா, அதை ஏற்க தயாராக இருக்கு. அதாவது நான் சொல் திரைமறைவில் அதை அன்புமணி தரப்பு ஏற்க தயாராக இருக்குது, ஆனால் நீங்கள் வந்து அவங்க பேச்சு கேட்குறீங்கிறாங்க. இப்போ உங்கள் கேள்விக்கு தான் பதில். நீ எடுத்த சில டெசிஷன் தப்பாக எடுத்துட்ட. போன பார்லிமெண்ட் தேர்தலில் பிஜேபியோட அலையன்ஸ் எடுத்துட்டீங்க, அப்பாவுக்கு தெரியாத எடுத்தீங்க, இந்த மாதிரி சில முடிவுகள் எடுத்துட்டீங்க, அதெல்லாம் நம்ம பேசி தீர்க்கலாம். ஆனால் நீங்கள் வந்து அவங்க பேச்சை கேட்காதீங்கிறாங்க. இப்போ சமீப காலமாக சுசீலாவோட பேச்சை மருத்துவரையர் நிறைய கேட்குறாங்க.
அவங்களுடைய உத்தரவுப்படி தான் நிறைய காரியங்கள் நடக்குது. ஏன்னா ராமதாஸ் அவர்களுக்கு வயசு ஆயிடுச்சு. இப்போ அவர் வந்து எண்பத்தாறு முடியுது. ஸோ வயசாயிடுச்சுங்கிறதுனால இவரே சொல்கிறார், அவர் குழந்தைத்தனமாக பேசுகிறார் அப்படிங்கிறார். நிறைய விஷயங்களை ராமதாஸோட கேரக்டர் பாட்டு பாடுறதெல்லாம் அதெல்லாம் கிடையவே கிடையாது. அவருடைய கேரக்டர் டஃப் பர்சன் அவர். இப்போலாம் பாட்டு பாடிட்டு நிறையா விளையாட்டாக பேசுகிறாரு. ஸோ அன்புமணி என்ன சொல்கிறாருன்னா, இவருக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, இனிமே மெதுவாக வந்து க கட்சியோடைய கட்சியிலேருந்து நம்மளும் வந்து அந்த ஃபைனான்சியல் மேட்டர்லாம் நம்மளும் கண் வைக்கணும்னு நினைக்கிறாங்க அவங்க. அதை இவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ வந்து மருத்துவர் ஐயாட்ட எந்த இடத்துல வேணால் கையெழுத்து வாங்கலாம், என்ன வேணால் பண்ணலாம். என்ன கட்சி சொத்துக்கள் இன்னும் சில சொத்துக்கள்லாம் இவங்க பேரில் இருக்குது, அறக்கட்டளையில் இருக்குது, பல விஷயங்கள் இருக்குது. அதனால ராமதாஸை பொறுத்தவரை சுசீலா சுசீலாக்கு இஷ்யூஸ் கிடையாது. சுசீலாவுக்கும் அப்புறம் அவங்க பெண் வழியில் வந்த பசங்களுக்கும் பேரன்களுக்கும் எல்லாருக்கும் ஈக்குவலாக சொத்து எழுதி வைக்கணும்னு நினைக்கிறாரு. அன்புமணி அதெல்லாம் விருப்பப்படலை. ஏற்கனவே எல்லாம் கொடுத்தாச்சு போகிறோம் அப்படின்னு, இன்னும் கொடுக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கான், அதை செட்டில் பண்ணணும்னு ரா ராமதாஸ் நினைக்கிறாரு. இவர் ஒத்துக்கலை. ரெண்டாவது வந்து இந்த முகுந்தன் விஷயம். காந்திமதியோட ஒரு பையனை வந்து தன்னுடைய வா அன்புமணிக்கோட கூட முகுந்தன் இருக்கணும். இவங்க ரெண்டு பேரையும், அதாவது ராமதாஸோட ஐடியா என்னன்னா, முகுந்தன் கட்சிக்கு கடைசியாக வரணும், அன்புமணிக்கு அடுத்த தலைமுறை முகுந்தன் இந்த கட்சியை வந்து சேஃபாக கொண்டு போவாருங்கிற நம்பிக்கை இருக்குது. இவர் வந்து அந்த மகள் வழியில் உள்ளவங்க யாரும் இங்கே வரக்கூடாதுன்னு அன்புமணி நினைக்கிறாரு. தான் மட்டுமே பார்த்துக்கணும், தன்னுடைய பசங்க பார்த்துக்கும், பெண் குழந்தையா இருந்தாலும் பார்த்துக்கும், ஏதோ ஒன்று பண்ணலாம் நம்ம, இவங்க யாரும் தலையிடக்கூடாதுன்னு அவர் நினைக்கிறாரு. ஸோ இது ஒரு பக்கம் நடக்கும்போது இன்னொரு பக்கம் வந்து அவங்களோட தலையீடு ஜாஸ்தியாக இருக்குது. இவருக்கு ரொம்ப வயசாயிடுச்சுங்கிறதுனால நம்ம வந்து இந்த சொத்தெல்லாம் நிறைய செட்டில் பண்ணிடணும், என்ன வேணுமோ அதை வாங்கிக்கணும் அப்படிங்கிற பல விஷயங்கள் வந்து அவங்க க இது போடுற கண்டிஷன் போடுறாங்க, பல விஷயங்களை சாதிச்சுக்கிறாங்க. அது இவங்களுக்கு பிடிக்கலை. நீங்கள் சொன்னதை நான் கேட்பேன், ஆனால் நீங்கள் வந்து சின்னமாக சொல்கிறத கேட்டுட்டு என்னட்ட வந்து ரொம்ப ஆடுறீங்க, அதுக்கு நாங்கள் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. சிம்பிளாக அந்த மேட்டர் தான் அங்கே இடிக்குது. ஆனால் ராமதாஸை பொறுத்தவரை அவங்க பேச்சை கேட்காம இருக்க முடியல. ஏன்னா கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்கள் கூடவே வாழ்ந்தவர். ஐம்பது வருடங்கள் கூட வாழ்ந்தவர் வந்து எப்படி வந்து அவங்க பேச்சை கேட்காம இருக்க முடியும்? அங்கே தான் அங்கே பிரச்சனை வருது.
இப்போ ராமதாஸ் வந்து இடையில ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தது ஒன்று அடிப்படையிலையும் பார்த்தீங்கன்னா அவர் கிட்டத்தட்ட திமுக கூட்டணிக்கு போக தான் விரும்புகிறார் அப்படிங்கிறது தெரியுது. வந்து இப்போ இணையர் சுசீலாவோட அந்த ஐம்பதாவது மணவிழாவையும் வந்து திமுகவை சேர்ந்த ஜெகத்ரட்சனோட ஹோட்டலில் தான் மகாபலிபுரத்தில் நடத்தியிருக்காங்க வந்து.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அன்புமணி பார்த்தீங்கன்னா அவர் பாஜக கூட்டணிக்கு தான் போகணும்னு நினைக்கிறார். ஏன் அவர் அன்புமணி தொடர்ந்து பாஜக கூட்டணி வற்புறுத்துறாருன்னு நினைக்கிறேன்?
இல்லை, அன்புமணி பாஜக கூட்டணி வற்புறுத்துக்கு காரணமே முக்கியமான காரணம் அதுதான் காரணம். அது அதை வந்து இவங்க பூசி முழுறாங்க அன்புமணி தரப்பில். இந்த ரெண்டு கேஸ் இருக்குது.
அந்த ரெண்டு கேஸும் அவர் பயப்படுறாரு. ரெண்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்கான கேஸு. ஒன்று மத்திய பிரதேசில் உள்ள இந்தூர் மெடிக்கல் காலேஜ், ரெண்டாவது யூபியில் உள்ள ரேபரியில் உள்ள ஒரு காலேஜ். இந்தூர் காலேஜ் சரி, ரேபரி காலேஜ் ரெண்டுக்குமே இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே இல்லை. இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே இல்லாத ஒரு ரெண்டு காலேஜுக்கும் இவங்க வந்து அவருடைய பீரியடில், அதாவது யூபிஐ ஒன்னில் டூ தௌசண்ட் ஃபோர்லேருந்து டூ தௌசண்ட் நைன் வரலாம் அவங்க ஆட்சி இருந்ததில்லை. அந்த காலகட்டத்தில் இவர் ஹெல்த் மினிஸ்டராக இருந்தார். அந்த ரெண்டு காலேஜுக்கும் பர்மிஷன் கொடுத்ததில் அது வந்து இந்தியன் மெடிக்கல் கவுன்சிலுடைய அப்ரூவல் இல்லை, அதுக்கு அதுக்கு பர்மிஷன் கொடுக்க முடியாது சொல்லியாச்சு. அதுக்கப்புறமும் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த காலேஜுக்கு பர்மிஷன் வாங்கிட்டாங்க. அதுக்கு பொய்யா சப்தர்ஜங் ஹாஸ்பிட்டல்லேருந்து டாக்டர்ஸ் வரவழைச்சு அங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னு சூப்பர்வைசன் பண்ணியிருக்காங்க. ஒரு team of people, medical people போய் எல்லாம் ஓகே ஆகிடுது அப்படின்னு. இது வந்து ஹெல்த் மினிஸ்ட்ரிலேருந்து போனது, இவங்க இவங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப போனது. எல்லாம் சரியாக இருக்குது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சரியாக இருக்குது, மைனராக சில விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யணும்னு சொல்லி பட் ஓகே பண்ணலாம்னு சொல்லிட்டாங்க. ரெண்டு இடத்துலையுமே ரொம்ப புவர் கண்டிஷனில் இருக்குது. இது ரொம்ப தப்புன்னு சொல்லி பிற்காலத்தில் வந்து இது கேஸ் போட்டு சிபிஐ இந்த கேஸை எடுத்துக்கிட்டாங்க. இப்போ ரெண்டு காலேஜுக்கும் மேலேயும் ரெண்டு காலேஜ்லேயும் ஒரு பர்மிஷன் கொடுத்தல தவறு இருக்குன்னு சொல்லி அன்புமணி மேலே எஃப்ஐஆர் இருக்குது, சார்ஜ் ஷீட் போட்டாங்க. ரெண்டு இதுலேயும் சார்ஜ் ஷீட் போட்டாங்க. சார்ஜ் ஷீட் போட்டு கேஸ் நடக்குது. இதில் பல கோடி ரூபாய் கைமாறி இருக்குன்னு அவங்க சந்தேகப்படுறாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்திருக்கு. இந்த விஷ இந்த ரெண்டு காலேஜ் அப்ரூவல் கொடுத்ததில் அப்போது உள்ள ஹெல்த் செக்ரட்டரி உள்பட கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஒரு ராவுன்னு ஒருத்தர் கூட பேர் உண்டு, கிட்டத்தட்ட ஏழு எட்டு பேர் இதில் இன்வால்வ் ஆகியிருக்காங்க மினிஸ்ட்ரி லெவல்லையே. அதுக்கப்புறம் அந்த காலேஜ்லேயும் காலேஜில் உள்ள டாப் பர்சன்ஸ் கிட்டத்தட்ட அந்த டோட்டலாக பார்த்தா ஒரு பதினஞ்சு இருபது பேர் உள்ள இதில் இன்வால்வ் ஆகியிருக்காங்க இந்த கரப்ஷன் சார்ஜஸில். இந்த கேஸ் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ஆரம்பித்து இப்போ ஆல்மோஸ்ட் பதினஞ்சு வருஷமாக நடக்குது. சிபிஐ வசம் தான் இருக்குது. இந்த இந்த கேஸையும் துரிதப்படுத்த மாட்டேங்கிறாங்கிறது அது ஒரு பெரிய கொஸ்டின் போயிட்டுருக்கு. அன்புமணிக்கு என்ன பயம்னா, எந்த கட்டத்துலையும் மேலே கத்தி தொங்குறாப்புல, தலை மேலே கத்தி தொங்குறாப்புல, இந்த கேஸை எப்போ எடுத்தாலும் இதுக்கு வந்து பிரைமா ஃபேசி எவிடன்ஸ் நல்லாவே இருக்குது. விறுவிறுன்னு முடித்தா அவரை வந்து திகார் போக வேண்டியது தான். இது ரொம்ப ஸ்ட்ராங் கேஸ் இது. ஆனால் அந்த கேஸை வந்து மேலே நகரவே இல்லை, நகராதே போயிட்டுருக்கு. பல வாய்தா வாங்கி அப்படி அப்படியே போயிட்டே இருக்குது. இந்த ரெண்டு காலேஜ் கேஸையும் சீக்கிரமும் முடிச்சுட்டா சிக்கலாயிடும். ராமதாஸ் என்ன சொல்கிறாருன்னா, அது என்னன்னு பார்த்துப்போம் அப்படின்னா சிதம்பரம் உள்ள இல்லையா, கனிமொழி உள்ள இல்லையா, ராசா உள்ள இல்லையா, நீ வெளியில் வந்துரு, பார்த்துக்கலாம், கேஸை கண்டெஸ்ட் பண்ணலாம், வெளில வந்துரு, என்ன இப்போதைக்கு உள்ளே போவாங்க, அதுக்கப்புறம் பார்த்து வெளில வந்துடலாம் அப்படிலாம் சொல்கிறார். ஆனால் இவரால் வந்து சிறைவாசம் அனுபவிக்க அவர் தயாராக இல்லை. நம்ம எப்போ வந்து அரசியலுக்கு வந்துட்டோமோ பார்த்துருவோம் அதையும். அதுக்காக இதுக்காக பயந்துக்கிட்டு நம்ம வந்து அலையன்ஸை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. அவரை வந்து போன எலெக்ஷன்லேயே ஏடிஎம்கேட அலையன்ஸ் வச்சா இந்நேரம் வந்து நம்ம வந்து விடுதலை சிறுத்தைகள் ரெண்டு சீட்டு வாங்குறாங்க, எம்பி சீட்டு. அப்போ பிஜேபி அலையன்ஸ் வச்சுட்டு இவங்க ஒன்றுமே இல்லை, ஜீரோன்னு இருக்கிறாங்க. இந்நேரம் பாட்டாளி மக்கள் கட்சி மூணு அல்லது நாலு சீட்டு வாங்கிட வேண்டியது, ஏடிஎம்கே ஒரு நாலு சீட்டு வாங்கிட வேண்டியது. இப்போ நல்ல வாய்ப்பை நம்ம கோட்டை விட்டோம். அதில் வந்து ஐயாவுக்கு மிகப்பெரிய கோபம். இவர் வந்து அவசரப்பட்டு இவர் தன்னுடைய சுயநலத்துக்காக சுயநலத்துக்காக இந்த மாதிரி பண்ணிட்டாருங்கிறதுல பெரிய கோபம் இருக்குது. நீ போன மாதிரி தவறு பண்ணிட்ட, என் பேச்சை கேட்கல, பிஜேபியோட அலையன்ஸ் எப்படி வச்சுக்கலாம், அதில் எப்படி ஜெயிக்கலாம்னு நீ நினச்சி நீ அவங்களோட அலையன்ஸ் வச்சுக்கிட்ட தப்பு பண்ணிட்ட அப்படிங்கிறத மிகப்பெரிய கோபம் அவருக்கு. அந்த கோவத்தால் இனிமேல் எந்த டிசிஷனும் எடுக்கக்கூடாது. ஐயாக்கு இவர் மேலே பயங்கர கோவங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப நாளாகவே வந்து சுசீலா வந்து அன்புமணிக்கு நீங்கள் ரொம்ப இடைஞ்சல் இடம் கொடுக்குறீங்கன்னு பேசிட்டு இருக்காங்களாம். இதை வந்து அவங்க சரியாக பயன்படுத்திட்டாங்க. இனிமேல் அவர் நான் சொன்ன நீங்கள் கேட்கல, அவர் ரொம்ப இடம் கொடுத்துட்டீங்க, நீங்கள் இவ்வளோ இடம் கொடுத்ததுனால அவர் இந்த அளவுக்கு பண்ணிட்டார், கட்சியை வந்து கெடுத்துட்டார். கட்சியில் வந்து ஜெயிச்சிட்டே இருந்தால் தானே உங்களுக்கு வந்து தொண்டர்கள் இருப்பாங்க, ஒன்றுமே இல்லைன்னா அதில் வந்து அவங்களும் வந்து இனிமேல் அவரை வந்து நீங்கள் கட்சியில் இந்த தலைவர் பதவி கொடுத்து தப்பு அப்படிங்கிற ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசியிருக்காங்க. இந்த இந்த நேரத்தில் ஐயா ரொம்ப கோவத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க ரொம்ப கடுமையாக பேசியிருக்காங்க. முதல்ல அதை எடுங்க, இருபத்தாறு எலெக்ஷனில் நாம முடிவு பண்ணணும், நாம ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு பண்ணணும் யாரோட சேரணும் என்னங்கிறத. இந்த முறை அவர்கிட்ட நீங்கள் இது வந்து உங்களுக்கு, ஏன்னா அடுத்த வருஷம் தானே நினைக்க முடியாது, ஏன்னா இவருக்கு வயசாயிடுச்சு, இப்பயே அவர் உடம்பு ரொம்ப தள்ளாடுது. அதனால இந்த எலெக்ஷன் நம்ம வந்து விடக்கூடாது. விஜய் வேற வரேங்கிறார், இந்த நம்ம சரியான காயினை நவுத்துறோம், இப்போ நம்ம அன்புமணியை நம்பி பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறதுல அவங்க சுசீலா ரொம்ப ஸ்ட்ராங்காக. சுசீலாவுக்கு அரசியல் நல்லா தெரியுமா, நான் விசாரித்த வரை அரசியலில் ரொம்ப நுணுக்கமாக பேசுவாங்களாம். அலையன்ஸ் விஷயங்கள் எல்லாமே நம்ம அவங்க ஒரு சாதாரண நர்ஸாக இருந்தாலும் ஐயாவோட பழகி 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 போய் நிறைய விஷயங்கள் தெரியுமா. தருமபுரியில் சௌமியா ஜெயிப்பாங்கன்னு சொன்னாங்க, ஜெயிச்சிருவாங்க, ஏன்னா அது வந்து அன்புமணியோட இடம், அது அன்புமணி ஏற்கனவே ஜெயிச்ச இடம் அது, அதனால ஜெயிச்சிருவாங்க சொல்லி சுசீலா அடிக்கடி சொன்னாங்களாம். ரொம்ப சந்தேகம்னாங்களாம், அங்கே திமுக அவ்வளோ ஈஸியாக விட்டுறாது, நம்ம ஓட்டு விட அங்கே வந்து அவங்க ஜெயிச்சிருவாங்க, திமுக அலையன்ஸ் ஜெயிக்கும், ஒரு ஸ்மால் மார்ஜினில் ஜெயிக்கும் அப்படிங்கிறது அவங்க வந்து கரெக்டாக சொன்னாங்களாம். இப்படி சுசீலா வந்து வெறும் ஒரு நர்ஸு மட்டும் இல்லை, அவங்களுக்கு அரசியல் கணக்குகள், அரசியலில் எங்கே சேர்ந்தா எப்படி நடக்கும் அப்படிங்கிறதுலாம் நல்லாவே தெரியுமா. இந்த விஷயமும் வந்து அன்புமணிக்கு எதிராக போகுது.
நான் முதல்ல சொன்ன மாதிரி வந்து இது ரொம்ப காலமாக தகவல் வந்து கிசுகிசுக்கப்பட்டுக்கிட்டு இருந்தா கூட இப்போதான் வந்து அதிகாரபூர்வமான, ஆனால் அதிகாரபூர்வமான கூட சொல்ல முடியாது, ஒரு புகைப்படம் இரண்டு பேரும் இருக்கிற மாதிரி வெளியாகி இருக்கு. வந்து மண்ட ஒரு மகாபலிபுரத்தில் இந்த ஹோட்டலில் நடந்திருக்கு அப்படின்னு தகவல்கள் வந்திருக்கு. பெரும் பத்திரிகைகள்லாம் வந்திருக்குன்னா கூட அது பெரும் அளவில் எல்லா பத்திரிகைகளையும் வந்திருக்குன்னு சொல்ல முடியாது. வந்து நேற்றுக்கு அந்த படங்கள் வெளியாகிலிருந்து எல்லா பத்திரிகைகளும் அது வெளியாகல, ஒன்று ரெண்டு பத்திரிகைகள் தான் வெளியாகிருக்கு வந்து. அதனால சிலருக்கு ஒரு டவுட் இருக்குது, இது உண்மையிலேயே உண்மைதானா அப்படிங்கிற மாதிரி வந்து. இதை நீங்கள் யார்ட்டையா உறுதிப்படுத்த முடிஞ்சதா வந்து?
இல்லை, மகாபலிபுரத்தில் காலிட்டன் சமுத்ரா ஹோட்டலில் இருபத்தி நாலு இந்த ஆகஸ்ட் இருபத்தி நாலு ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி இந்த திருமணம் இந்த திருமண நாள் வந்து கொண்டாடப்பட்டது அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியிருக்காரு அன்புமணியோட பிஏ வந்து ச மணியன்கிறவர். மணியன் எனக்கு நல்லா தெரியும். அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன். மணியனுடைய பிர சகோதரர் தான் ராமதாஸோட செக்ரட்டரியாக இருக்கார். கோர்ட்டு கேஸு எல்லாம் அவர் தான் பார்த்துக்கிறாரு. சுவாமிநாதன் பேர். இவர் மணியன். மணியன் என்ன சொன்னார்னா, ஆமாம் நடந்தது உண்மை, இதில் வந்து ஃபேக் ஒன்றும் கிடையாது, அந்த ஃபோட்டோ வந்து ஃபேக் கிடையாது, உண்மை, அதுக்கு மேலே எதுவும் கேட்காதீங்க. சம்பவம் நடந்தது இருபத்தி நாலாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தி நாலு, சம்பவம் நடந்தது உண்மைங்கிறத அவர் ஏற்றுக்கிட்டாரு. அதுக்கு மேலே அவர் எதுவுமே பேச தயாராக இல்லை. நம்ம கேட்ட கேள்வி ஆமாம் உண்மை அப்படின்ட்டார் ஒரே வார்த்தையில். இதில் என்ன இன்னொரு வேடிக்கை என்னென்னா, இதே ஜூன் இருபத்தி நாலாம் தேதி தான் ராமதாஸுடைய அறுபத்தி அறுபதாவது திருமண நாள் நடந்திருக்கு. அதுவும் ஜூன் இருபத்தி நாலு, இது வந்து ஆகஸ்ட் இருபத்தி நாலு. அதுவும் அப்படி ஒரு ஒற்றுமை இது.
கிட்டத்தட்ட மூணே மாதம் தான் இடைவெளி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம் ஆமாம்.
இதில் வந்து அவங்க வந்து இது வந்து ரிஜிஸ்டர் ஆகணும் அப்படின்னு அவங்க விரும்பியிருக்காங்க. இது வீட்டளவில் பண்ணுறதை விட இது நல்லா பண்ணணும் அப்படிங்கிறதுல அந்த சுசீலாவுடைய குடும்பத்தார் எல்லாருமே இதை விரும்பியிருக்காங்க. இதை இனிமேல் நம்ம ரகசியமாக அதை வச்சுக்க வேண்டாம், எப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, இது ஆல்மோஸ்ட் எல்லாம் வெளில வந்தாச்சு. இதை அவங்க வந்து வெளிப்படையாக வரணும்னு விரும்பியிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு இதில் ஒரு சேஃப்டி இருக்குது. ஏன்னா ராமதாஸ்க்கு உடம்பு சரியில்லை, உடம்பு ஒன்றும் முன்னாடி மாதிரி முடியல. ஸோ இந்த ரெக்கார்டு வந்து வெளியில் வரணும்னு நினைக்கிறாங்க. அதுவும் ஒரு காரணம். ஸோ இது கசியை விட்டது அன்புமணி தரப்பாகவும் இருக்கலாம், ஏன்னா இவரை எம்பராஸ் பண்ணுறதுக்கு. இன்னொரு பக்கம் வந்து தன்னுடைய ஹோல்டை வந்து தான் தான் வந்து ராமதாஸுடைய அஃபிஷியல் ஒய்ஃப், நானும் அஃபிஷியல் ஒய்ஃப், நானும் அஃபிஷியல் ஒய்ஃபுங்கிறது இந்த உலகத்துக்கு தெரியணும் அப்படின்னு நினச்சி அவங்க தரப்பும் கசியை விட்டுருக்கலாங்கிறாங்க. இதில் யார் வேணாலும் கசியை விட்டுருக்கலாம்.
நேற்றுலேருந்து அது வெளியாயிடுச்சு. வந்து வெளியானப்போவே வந்து அன்புமணி அவரோட குடும்பத்தோட வந்து திருப்பதி கோயில் இருக்கிற மாதிரி படங்களை அவரோட ஆதரவாளர்கள் வெளியிட்டிருக்காங்க.
ஆ ஆமாம் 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 ஆமாம்
வந்து கிட்டத்தட்ட இதுக்கு ஒரு ஒரு எதிர்வினை மாதிரி அது இருக்கு. வந்து இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து ராமதாஸ் வந்து கட்சியோட கூட்டத்தை கூட்டி வந்து அன்புமணிக்கு மேலே ஒரு பதினாறு குற்றச்சாட்டுகளை வச்சார்.
ஆமாம் ஆமாம்.
வச்சு இந்த குற்றச்சாட்டுகளை குறைஞ்சபட்சம் ஏழு குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்லலை அப்படின்னா கட்சியை விட்டு நீக்கிற நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அன்புமணி இது வரைக்கும் பதில் சொல்ல அவர் சும்மா திருப்பதி கோயில் அது இதுன்னு போயிட்டு இருக்காரு. வந்து எப்படி பார்க்குறீங்க? இது வந்து கட்சிக்குள்ள என்ன விதமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இல்லை சார், இப்போ திருப்பதி கோயில் போனது வந்து சௌமியாவுடைய முயற்சியாக இருக்கலாம். சௌமியா வந்து ரொம்ப ரிலீஜியஸ் பர்சன். அவங்க அவங்க நிறைய கோயில் போவாங்க. எனக்கு பர்சனலாக அவங்க நல்லாவே தெரியும். நிறைய கோயில் போவாங்க. நிறைய ஏதாவது ஒரு கோயிலில் வந்து இங்கே அந்த அந்த அம்மன்ட்ட ஒரு சக்தி இருக்குது அப்படின்னா தேடி போவாங்க அவங்க. அந்த மாதிரி டைப்பு. அன்புமணி சாமி கும்பிடுவார். ஆனால் அவ்வளோ தூரம் ஒரு வேகத்தில் வந்து ஊர் ஊராக போகணும்னு நினைக்க மாட்டாங்க. இது இது முழுக்க முழுக்க வந்து ஒரு கிரிட்டிக்கலான நேரத்தில் நம்ம போய் கோயில் போயிட்டு வந்துடலாம், கடவுள் பெருமாள் வந்து இதுக்கு ஒரு வழி விடுவார் அப்படின்னு நினச்சி கூட சௌமியா அழைச்சிட்டு போயிருக்கலாம், குழந்தைங்களோட அழைச்சிட்டு போயிருக்கலாம். அந்த படங்கள்லாம் வந்துச்சு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ வந்து ஆகஸ்ட் முப்பத்தொன்று வந்துருச்சு. ஒன்றாம் தேதி அன்னைக்கு இதுவரெல்லாம் இவர் வந்து எந்த பதிலும் கொடுக்கல. நீங்கள் சொன்ன பதினாறு குற்றச்சாட்டுகளுக்கு எந்த பதிலும் இவர் கொடுக்கல. பேசாம அமைதி காக்கிறாரு. இதுக்கு ஏதாவது பதில் சொல்ல வேண்டாமா, அமைதி காக்கிறாரு. ஸோ என்ன செய்வார் பார்த்துரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒன்றாம் தேதியோ ரெண்டாம் தேதியோ இவரை கட்சியிலிருந்து சஸ்பெண்ட் பண்ணலாம், தற்காலிக நீக்கம் பண்ணலாம், இல்லை நிரந்தரமாக நீக்கம் பண்ணலாம். என்ன வேணால் நடக்க வாய்ப்பு இருக்குது. சுசீலாவும் டஃப்பாக தான் இருக்காங்களாம், விடக்கூடாது அவர்கிட்ட விடக்கூடாது அப்படிங்கிறது அவங்களும் டஃப்பாக இருக்காங்க. அவர் சொல்ற சுசீலா சொல்றதும் அவர் மெயினாக கேட்குறாரு. அதனால இந்த படத்தை வெளியிட்டு எதிர்த்தரப்பை, அதான் ராமதாஸ் தரப்பை, அன்புமணி தரப்பை வந்து இந்த படத்தை வெளியிட்டு ராமதாஸ் தரப்பை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணலாம். இதனால அவர் மேல நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, எடுப்பாங்கன்னு அது அது காரணம் இல்லை, டிஸ்டர்ப் பண்ணலாம் டிஸ்டர்ப் பண்ணலாம்னு சொல்கிறாங்க. அதுவும் ஒரு காரணமாக இருக்குது. ஏன்னா கரெக்டாக பாருங்க, இப்போ இருபத்தி நாலாம் தேதியே க இது ஆயிருக்கு. இப்போ விட்றாங்கன்னா டிஸ்டர்ப் பண்ணலாம், பண்ண ரெடி ஆயிட்டாங்க அவங்க. என்ன நடக்குது பார்ப்போமே அப்படின்னா கூட அப்படியே இருக்கலாம். யார் கண்டது?
சொன்ன மாதிரி வந்து கிட்டத்தட்ட அது உச்சக்கட்டத்தை அடைஞ்சிருக்கிறது அந்த படம் வெளியானதுலேருந்து காமிக்கிறது.
ஆமாம் ஆமாம்.
வந்து நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்க? வந்து சிலர் கணிக்கிறாங்க வந்து வர்ற தேர்தலை வந்து பாமக இரண்டு அணியாக தான் சந்திக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பாமகவுடைய இப்போ சமீபகால எலெக்ஷன் எல்லாத்துலையும் பார்த்தீங்கன்னா அது அலையன்ஸ் பண்ண எல்லா கட்சியும் தோற்றுருக்கு. பாமகவும் பெரிய ஓட்டு வாங்கலை. பாமகவோட ஓட் பேங்க் வந்து யுனைடெட் பாமகவே அஞ்சரை பர்சன்ட் ஆறு பர்சன்ட் மேலே கிடையாது. ஃபைவ் அண்ட் ஹாஃப் பர்சன்ட் தான் அதோட ஓட்டே. என்னதான் அன்புமணி தன் கையில் வந்து ஒரு நூற்றி ரெண்டு மாவட்ட செயலாளர் இருக்காங்க, பொதுக்குழு உறுப்பினர்கள் எல்லாம் என்னட்ட இருக்காங்க, எல்லாமே இருந்தால் கூட பாட்டாளி மக்கள் கட்சி வித்தவுட் ராமதாஸுங்கிறது வந்து அது எடுபடாது. கேடர் இருக்குல்ல, கேடரை வந்து கன்ஃபியூஸ் ஆகும். அப்போ அன்புமணிக்கும் ராமதாஸ் பிஎம்கே என்ன வித்தியாசம் கேட்டால் ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. அப்பா பையன் கூட சண்டைங்கிறத தவிர வேறு வேறு எந்த வித்தியாசம் கிடையாது. இடஒதுக்கீட்டு கொள்கையிலேருந்து ஆரம்பித்து சமூக நீதி கொள்கையிலேருந்து ஆரம்பித்து வேறு எல்லா இஷ்யூ எடுத்துனா ரெண்டு பேருக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது. அவங்களோட பர்சனல் ஈகோ தான். நான் வந்து செயல் தலைவர்னு செயல் தலைவர் ப பதவி ஏற்றுக்கிட்டு பேசாமல் இருன்னு சொல்கிறேன், நான் மாட்டேங்கிறேன். இந்த மாதிரி மைனர் இஷ்யூவில் தான் இருக்கிறாங்களே ஒழிஞ்சு மற்றபடி அவங்க கொள்கை அளவில் சித்தாந்த ரீதியாக ரெண்டு பேருக்கும் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அப்போ இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சாங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி யாருக்கு ஓட்டு போடுவாங்க? பாட்டாளி மக்கள் கட்சி சென்டிமெண்ட்டாகவே ராமதாஸ் கட்சி அப்படின்னு ஆயிடுச்சு. நீங்கள் என்னத்தான் வந்து நீங்கள் ஒரு கணக்கை சொன்னால் கூட, பொதுக்குழு உறுப்பினர் மாவட்ட செயலாளர் கணக்கெல்லாம் சொன்னால் கூட, பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னாலே அது ராமதாஸ் கட்சின்னு தான் ஆயிடுச்சு. ஸோ ராமதாஸ் இல்லாத அன்புமணி, ராமதாஸ் இல்லாமல் நீங்கள் வந்து பிரச்சாரம் பண்ணால் அது எடுபடுமா? தொண்டர்களை குழப்பாதா? ஏற்கனவே விஜயோடைய என்ட்ரி வேற உள்ளே வந்திருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறத பார்த்து நிறைய பேர் வந்து வெறுத்து போய், ஏன்னா தொண்டர்கள் வந்து அவரை தொண்டர்களை மோட்டிவேட் பண்ண வேண்டியவங்க, முக்கியமான கட்டத்தில் மோட்டிவேட் பண்ண வேண்டியவங்க, இவங்க வந்து இவங்களுக்குள்ள பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து இது சரியாக வராது தே வேலைக்காகன்னு சொல்லி விஜய் பக்கம் போகிறது நிறைய பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து ஒரு ரெண்டு அல்லது மூணு பர்சன்ட் கூட அவங்களுக்கு மொத்தம் இல்லை, அஞ்சரை பர்சன்டில் ஒரு பாதி பேர் அப்படியே விஜய் பக்கம் திரும்ப கூட வாய்ப்பு இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சி, அதே மாதிரி வந்து விடுதலை சிறுத்தைகள், அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி, இந்த கட்சி வந்து பாதி பேர், கணிசமான பேர் வந்து விஜய் பக்கம் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அது தவிர பெரிய கட்சிகள், பெரிய கட்சிகள்லேருந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதம் போகும்போது அவங்களுக்கு பாதிப்பு வந்து பயங்கரமாக இருக்காது. சின்ன கட்சிகள், ஏற்கனவே சிங்கிள் டிஜிட் இருக்கிற கட்சிகள், அவங்கள்ட்டேருந்து ஒரு பெரிய கூட்டம் போகும்போது பெரிய பாதிப்பு ஜாஸ்தியாக இருக்கும். இவங்க பிரிஞ்சு போனாங்கன்னா பாதிப்பு வந்து ரொம்ப ஜாஸ்தியாகிடும். இந்த கட்சி சமூக நீதிக்காக என்ன பெரிய ஒரு போராட்டங்களை ஈடுபட்டு தோன்றியதோ அந்த போராட்டம்லாம் இன்றைக்கி அர்த்தமில்லாமல் போயிடும். இந்த கட்சிக்காக உயிர் நீத்தவர்கள்லாம் என்ன பண்ண போகிறாங்க ஒன்றும் புரியல. எவ்வளோ பேர் உயிர் நீத்தாங்க இல்லையா? இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போனாங்க. இது வந்து ரொம்ப ஒரு ஒரு தியாகம், ஒரு போராட்டம், ராமதாசுடைய பொலிட்டிக்கல் லைஃப் எல்லாமே வந்து ஒரு அர்த்தமற்றதாக போயிடும் இந்த இந்த சண்டையால்.
என்ன பண்ண போகுதுங்கிறது யாருக்குமே தெரியல.
பாமக கட்சிங்கிறதே வந்து அதோட தொண்டர்களே வந்து ஜாதி ரீதியாக தான் அதில் ஒருங்கிணைஞ்சிருக்காங்க வந்து.
ஆமாம்,
ஸோ இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில வந்து தலைவர் ராமதாஸ் இரண்டாவது திருமணம் செய்திருக்கிறார். அதுவும் வன்னியர் அல்லாத வேறு சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை செஞ்சிருக்கார் அப்படிங்கிறத தொண்டர்கள் எப்படி எடுத்துக்குவாங்கன்னு நினைக்கிறீங்க? அது வந்து கட்சிக்குள்ளே வந்து ராமதாஸுக்கு வந்து ஒரு பின்னடைவு ஏற்படுத்துமா?
இல்லை இத்தனை வருஷம் கழிச்சு, ஏன்னா கட்சிக்காரங்க எல்லாருக்குமே தெரியும் இந்த மாதிரி ஐயாக்கு வந்து இந்த மாதிரி ஒருத்தவங்க இருக்காங்க, ஒரு துணைவி இருக்காங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். அதனால் அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான் இது. புதுசாக ஒன்று நடந்ததுன்னா அப்படின்னா வேற ஜாதின்னு யோசிப்பாங்க. இது ரொம்ப வருஷமாக ஐயாவோடய பயணப்படுறாங்க. அத்தனை ராமதாஸோட வயது கருதி இப்போ வந்து அதை அதை ஒரு பெரிய இஷ்யூவாக எடுக்க மாட்டாங்கன்னு நான் நான் நினைக்கிறேன். இதனால பெரிய விளைவுகள் ஆயிடுமா அப்படிங்கிறது எனக்கு என்னால் நம்ப முடியல. ஸோ தொடர்ந்து என்ன நடக்கிறது என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.